சூரியனா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரை மாதிரி ஒரு ஆக்டர் நான் பார்த்ததே கிடையாது. தம்பி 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 வா சும்மா தம்பி வெயிட்டை போடு தம்பி, தம்பி பண்ணு தம்பி, அண்ணன் அண்ணன் வேணாம் அண்ணன், அவரை நாங்கள் அவங்க பிடிச்சி இழுத்து வைப்போம். அவரை வே போட்டின்லாம் குடிக்க மாட்டாரு, சப்ளிமெண்ட்டே தொட மாட்டாரு.
ஓகே.
எல்லாம் சொல்லுவாங்க அண்ணனை சப்ளிமெண்ட்டை சாப்பிட வச்சுட்டா போதும், ஒரு குழந்தைய சாப்பிட வைக்கிறவங்க அந்த மாதிரி தான். அழுது அடை பிடிச்சி அண்ணே அண்ணே எனக்கு வேண்டாப்பா, என் பொண்டாட்டி வந்து கூழ் வச்சிருக்கா, நான் போய் குடிக்க போறேன், நான் போய் சாப்பிட போறேன். ஃபிட்னஸை இன்னும் இந்த ஏஜ் ஐட்டத்தில் எடுத்துட்டு போற ஒரே ஆள் அப்படின்னா சமுத்திரக்கனி அண்ணா. 5 மணிக்கெல்லாம் வந்துருவாரு. அவர் gym திறந்தா உள்ள இருப்பார் அவர். எனக்கு மெயினாக இப்போ யாராவது ட்ரெயின் பண்ணு கேட்டீங்க அப்படின்னா வந்து சிம்பு சாரை பண்ணணும், அப்புறம் வந்து தனுஷ் சாரை பண்ணணும். ஃபிட்னஸ் பண்ணணும் அப்படின்னா gym மட்டுங்கிறது கிடையாது. ஆக்சுவலாக ஜிம்முங்கிறது எதுக்கு பண்ணாங்க அப்படின்னா நம்ம மசிலை ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான். ஓகே, அதை தாண்டி வந்து அதை நம்மளா உருவாக்கப்பட்டது தான். பட் நேச்சுரலாக பேஸ்னு ஒன்று இருக்குது.
டெய்லி நான் பிரியாணி சாப்பிட்றேன், அது சாப்பிட்றேன், ஆனால் டெய்லி ஜிம்முக்கு போகிறேன்.
அது நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய டிசீஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
சில பேர் எப்படி நினச்சிட்டு இருக்காங்க, நான் சாப்பிட்றதெல்லாம் இந்த சைடு குறைச்சிட்டே இருக்கேன், ஸோ சாப்பிட்டு சாப்பிட்டு குறைக்கிறேன்.
ஐயோ அது ரொம்ப மிஸ்டேக்ஸ், அவங்க ரொம்ப தப்பு பண்ணுறாங்க. அது என்ன ஆகும்னா இருக்கிற டிசீஸ் வந்து ட்ரிகர் பண்ணிடும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க மிஸ்டர் Karthik Eshwar. வணக்கம் சார்.
வணக்கம்.
பாடி பில்டிங் வந்து பொதுவாக வந்து 20 இயர்ஸ் மேலே தான் பண்ணுறதை நாங்கள் பார்த்துருக்கோம். சின்ன வயசு பசங்கள்லாம் பண்ணலாமா? அதாவது ஒரு 15 இயர்ஸ் இல்லை எந்த ஏஜ்லேருந்து பண்ணலாம்?
இல்லை இல்லை, பாடி பில்டிங் வந்து சின்ன பசங்களாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்டேன் அப்படின்னா ஸ்கூலிங்க்கு வந்து மெயினாக வந்து ஃபிட்னஸ் தான் தேவை. ஸ்போர்ட்ஸ் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த ஏஜில் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸில் தான் வந்து உங்களோட போன் டென்சிட்டி, போன் வளர்றதெல்லாம் அப்போ தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு அதை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறீங்கிறது தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அந்த மசில்லாம் ஸ்ட்ரெச் ஆகும். ஓடுறது, குதிக்கிறது, ஜம்பிங்காக இருக்கட்டும், இந்த பேஸ்கெட் பாலில் கூடிய மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபுட்பால் எல்லாமே இப்போ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பாடிக்கு வந்து ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துட்டே இருக்குது.
ம்
அப்போ என்ன ஆகும்னா நீ சாப்பிட்ற நியூட்ரிஷன்ஸ் வந்து உடம்புக்கு கிடைச்சிட்டே இருக்குது. அப்போது நேச்சுரல் க்ரோத் வந்து பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபிட்னஸ் பண்ணணும் அப்படின்னா gym மட்டுங்கிறது கிடையாது. ஆக்சுவலாக ஜிம்முங்கிறது எதுக்கு பண்ணாங்க அப்படின்னா நம்ம மசிலை ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான். ஓகே, அதை தாண்டி வந்து அதை நம்மளாக உருவாக்கப்பட்டது தான். பட் நேச்சுரலாக பேஸ்னு ஒன்று இருக்குது.
ம்
அதுதான் வந்து ஜென்ரல் ஃபிட்னஸ். இந்த ஃபுட்பாலாக இருக்கலாம், ஏதாவது ஒரு hockey or badminton, any kind of sports activities, outdoor sport, இது வந்து பசங்களுக்கு இருந்தால் போதும். இந்த பாடி பில்டிங், இந்த ஃபிட்னஸ்ங்கிறது எப்போ வராங்க அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து நீடு மஸ்ட்டு கிடையாது.
ம்
நம்மளோட இதோட ஆசை, எனக்கு ஒரு ஆசை, எனக்கு மனசில் ஆசை இருக்குது, நம்ம பில்ட் பண்ண நினச்சி வரவங்க தான் இந்த பக்கம் வராங்க. இல்லை நான் வந்து ஜென்ரலாகவே நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன், நார்மலாக நான் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுறேன், இது மாதிரி ஃபிட்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஜிம்மே தேவையில்லை.
இப்போ நான் வந்து ப்ராப்பராக வந்து டெய்லி ஜிம்முக்கும் போகிறேன், அதே சைடு நான் நல்லா சாப்பிட்டுட்டும் இருக்கேன். டெய்லி நான் பிரியாணி சாப்பிட்றேன், அது சாப்பிட்றேன், ஆனால் டெய்லி ஜிம்முக்கும் போகிறேன். அப்போ வந்து எனக்கு மசில் கெயின் ஆகுமா
அது நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய டிசீஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓ, ரெண்டுமே பண்ணா ஒரே நேரத்தில் ரெண்டும் பண்ணா.
ஆமாம்.
ஓ.
இப்போ நீங்கள் ஜிம்மே பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்டு உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேட் ஆவீங்க, கொலஸ்ட்ரால்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், நீங்கள் சரி பண்ணிடலாம்.
ஆமாம்.
நீங்கள் gym பண்ணிட்டு ரெண்டையும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டொமக் காலியாயிரும்.
சில பேர் எப்படி நினச்சிட்டு இருக்காங்க, நான் சாப்பிட்றதெல்லாம் இந்த சைடு குறைச்சிட்டே இருக்கேன், ஸோ சாப்பிட்டு சாப்பிட்டு குறைக்கிறேன்.
ஐயோ, அது ரொம்ப மிஸ்டேக்ஸ், அவங்க ரொம்ப தப்பு பண்ணுறாங்க. அது என்ன ஆகும்னா இருக்கிற டிசீஸ் வந்து ட்ரிகர் பண்ணிடும்.
ஓ, ஓகே.
நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே பிரியாணி ஜங்க் ஃபுட் ரெண்டே பண்ணிட்டு யாராவது சொல்கிறாங்க, அது வந்து பாடிக்கு வந்து நல்லா கேட்குறேன் அப்படின்னா சிம்பிளாக எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
வீட்டில் வந்து டேங்கை சுத்தம் பண்ணிவிட்டு கொண்டு போய் சாக்கடை தண்ணியை ஊற்றின கதை தான்.
ம்
டேங்கை ப்ளீச்சிங் போட்டு சுத்தம் பண்ணிடுவீங்கன்னா திரும்ப மோட்டரை கொண்டு போய் சாக்கடையில் போட்டு தண்ணி எடுத்து மேலே ஊற்றுவீங்களா? அப்போ யாருக்கு பாதிப்பு அது?
ம்
ஆமாங்க, ஒரு கெட்டதை வெளியே அனுப்புறீங்க, அப்புறம் திரும்ப சாப்பிட்றீங்க, சாப்பிட்றது ஆர்கான்ஸ் போகுது, அது என்ன பண்ணும்?
ம்.
பாடிக்கு வந்து ஃபஸ்ட்டு நியூட்ரிஷன்ஸ் கிடைக்கக்கூடிய எதுக்கு தெரியுமா கிடைக்கும்? ஆர்கான்ஸ் தான் கிடைக்கும்.
ஸோ வந்து இப்போ வே ப்ரோட்டீன் கிரியேட்டன்லாம் இருக்குல்ல, அது வந்து இந்தியன் ப்ராடக்ட்ஸ் யாருமே சஜஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அதில் ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வரும்னு நினைக்கிறேன்.
அது சைடு எஃபெக்டை தாண்டி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்தியன் ப்ராடக்ட் நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. இப்போ வந்து ஃபாரின் கம்பெனிஸே வந்து இந்தியாவில் வந்து இப்போ யூனிட் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த இம்போர்ட் காஸ்ட் அதிகமாக இருக்குது, டிரான்ஸ்போர்ட் பண்ண அது அதிகமாக இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்களோட குவாலிட்டிஸ் இந்தியாவில் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்
அவங்களோட ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்தியாவில் இப்போ வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இப்போ நம்ம கான்செப்ட் எங்கே தெரியுமா இடிக்குது? பட்ஜெட்டில் தான் இடிக்குது. ஓகே, எங்கே பட்ஜெட் இடிக்குதுன்னா, நீங்கள் வந்து ஒரு வே ப்ரோட்டீன் வாங்குறீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் பிராண்டாக வாங்கினோம்னா ஒரு 5000 எபோவ் வருது.
ம்
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு சீப்பாக வேணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, சீப்பாக இருக்கிற இடத்துல தான் வந்து எல்லா கம்பெனிஸுமே மிஸ்டேக் பண்ணுறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து நம்ம பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, நிறைய விஷயத்த வந்து நம்மளால் வந்து ஈஸியாக நம்மளால் கொண்டு வர முடியுறதுனால சம் பிராண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமினோ ஸ்பைக் சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த வே ப்ரோட்டீனோட குவான்டிட்டி வந்து இப்போ 24 கிராம் ப்ரோட்டீன் இருக்கோம்னா அது பியூர் மில்க்லேயும் கொண்டு வர முடியும்.
ம்
அது கூட அந்த அமினோ சப்ஸ்டன்ஸ் இருக்குது, அமினோஸ் இருக்குது, அதோட விஷயத்தை இன்க்ரீஸ் பண்ணி பண்ண முடியும்.
ம்.
ஓகே, அப்போ என்ன ஆகும்னா கேலரிஸ் இன்க்ரீஸ் ஆகும். கேலரிஸ் இன்க்ரீஸ் ஆகும், அதிகமான எனர்ஜிக்கு உடம்பு தேவைப்படும். அப்படின்னா ப்ளோட்டிங் இஷ்யூ வரும். அப்போ அப்புறம் வந்து ஸ்வீட்னருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மேல்டோடெக்ஸ்டின், அப்புறம் வந்து ஜாத்தன் கம், ப்ரிசர்வேட்டிவ் நிறைய விஷயங்கள் இருக்குது. சீப்பாக போயிட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் சீப்பஸ்ட் ஒன்று, ஈஸியாக ஆட் பண்ண முடியும். இது என்ன ஆகும்னா நீங்கள் whey protein long term use பண்ணீங்கன்னா இந்த மேல்டோடெக்ஸ்டின், இந்த அமினோ ஸ்பைக்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா லூஸ் மோஷன் ஆகுறது, லாங் டேர்மில் ஸ்டொமக் பெயின் வருது,
ஓ,
ஒரு மாதிரி ஸ்டொமக் அப்செட் ஆகுறது, இதெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து ஒரு 3500 பட்ஜெட் ரேஞ்சில் 4000 ரேஞ்சில் வே ப்ரோட்டீன்ஸை யூஸ் பண்ண முடியும். கொஞ்சம் ப்ரீமியம் போயிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க அவங்க. அந்த அந்த நேச்சுரல் ஃப்ளேவர் எப்படி ஆட் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி விஷயத்தை எப்படி அவாய்ட் பண்ணலாம். இன்றைக்கி சாப்பிட்ற ஹார்லிக்ஸ் நிறைய பிராண்ட்ஸில் வந்து மேல்டோடெக்ஸ்டின் இருக்குது.
ஓகே
நீங்கள் படித்து பாருங்கள், கூகுளில் போட்டு பாருங்கள், மேல்டோடெக்ஸ்டின் எது எதெல்லாம் இருக்குது.
ஓகே
நீங்கள் சாப்பிட்ற ஸ்வீட்ஸு, இந்த கேக்கு, அப்புறம் வந்து some kind of outside food, junk foods எல்லாத்துலேயும் மால்டோடெக்ஸ்டின்ஸ் இருக்குது.
ஓகே.
அதனால தான் நிறைய பேருக்கு இந்த ட்ரபுள்லாம் வருது. ஏன்னா அது சீப்பஸ்ட் ஸ்வீட்னஸ். இதெல்லாம் வந்து வே புரோட்டீனில் வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வரதுனால அது வந்து இந்தியன் பிராண்ட்ஸ் ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா, இந்தியன் பீப்புள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அதோட ப்ராப்பர் அவேர்னஸ் இல்லாதனால அதை போய் வாங்கிடுறாங்க.
ம். ஓ.
ஃபாரினர்ஸ் வந்து வெரி இன்டெலிஜென்ஸ். அவங்க வந்து எடுத்தோடனே அவங்களோட இன்க்ரீடியன்ஸை படிப்பாங்க, படிச்சுட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா கம்மியான பட்ஜெட்டாக தானே இருக்குது அப்படி வாங்கி யூஸ் பண்ணிடுவோம், டேஸ்ட்டாக இருக்கிறது.
ம்.
ஸோ உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் நீங்கள் பண்ணுறது தான்.
ஆ.
ஓகே, இப்போ நீங்கள் ஒன்றுமே கிடையாதுங்க, நீங்கள் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறீங்க, லோக்கல் பிராண்ட் இருக்குது, ப்ரீமியம் பிராண்ட் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, இப்போ நீங்கள் ப்ரீமியம் பிராண்ட் யூஸ் பண்ண லோக்கல் பிராண்ட் என்ன வித்தியாசம்? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் சொல்லுங்கள் என்கிட்ட.
என்ன கொஞ்சம் இன்னும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் அந்த மாதிரி.
குவாலிட்டி அதிகம் பண்ணால் உங்களுக்கு ஸ்கின்னுக்கு டேமேஜ் ஆகாது, அது ஸ்கின் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ வராமல் இருக்கும்.
ஆமாம். ம்.
ஸோ அப்போ லோ பிராண்ட் போகும்போது என்ன ஆகும்னா இஷ்யூ வந்துடும், கொஞ்ச நாள்லேயே ரேஷஸ் வரும்.
ம்.
ஸோ சேம் கான்செப்ட் தான். அப்போ உங்களுக்கு அந்த அவேர்னஸ் எப்போ தெரிஞ்சுது?
ரெண்டு ப்ராடக்ட்டை கம்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கும்போது.
அந்த கம்பேரிசன் நீங்கள் எடுத்து படிக்கும் போது தானே தெரிஞ்சுது உங்களுக்கு.
ஆமாம்.
ஸோ இதை நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் அதை வந்து கரெக்டாக புரிஞ்சிக்காம இந்த மாதிரி இந்தியன் பிராண்ட்ஸை வந்து பிளைண்டாக இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
உங்களோட பட்ஜெட்டை வச்சு தான் பிராண்டோட இது இருக்குது. அது மாதிரி வந்து இன்னொரு விஷயம் சொல்லி பாயிண்ட் சொல்லிடுறான். இன்றைக்கி வந்து இம்போர்ட்டட் பிராண்டுங்கிறது பெரிய பெருசாக கிடையாது, எல்லா பிராண்டுமே இந்தியாவுக்கு வந்துருச்சு. ஓகே, நான் ப்ரீவியஸ் சொன்ன வேண்டியதுன்னா வேவோட அவேர்னஸ் தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்த பிராண்டுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, இந்த பிராண்ட் எத்தனை வருஷமாக இருக்குது, நாலு பேர்ட்ட சஜஸ்ட் பண்ணுங்கள், நாலு பேர் சஜஸ்ட் கேளுங்க, ஒரு ப்ரீமியம் பாடி பில்டர் போய் கேளுங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க, எது சேஃபாக சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
இது மாதிரி நான் நாலு பேர்ட்ட கேட்டு கவுன்சிலிங் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணுறது நல்லது.
ஸோ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினர், நிறைய பேரை ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. செலிப்ரிட்டி அப்படின்னு பார்த்துக்கிட்டா யாரையாவது ட்ரெயின் பண்ணியிருக்கீங்களா?
நான் மோஸ்ட்டாக ரொம்ப க்ளோஸராக பண்ணதுன்னா ஆக்டர் சூரியன் நான் பண்ணேன். கூட என்னை கேட்டால் கூட நல்லாவே வச்சுருப்பார்.
ஓ, ஓகே.
அப்புறம் சிங்கர் கிறிஷாரை பண்ணேன், ஒரு படத்துக்கு ரெடி பண்ணேன், அவர் சிங்கம் படத்துக்கு நான் ரெடி பண்ணேன்.
ஆ. சூரியனா வந்து டிராஸ்டிக்காக ஒரு சேஞ்ச் கொடுத்துருக்காரு இப்போ.
ஆமாம். அப்புறம் அவரு அண்ணா வந்து பயங்கர பொட்டென்ஷியல். வே போட்டின்லாம் குடிக்க மாட்டார், சப்ளிமெண்ட்டே தொட மாட்டார்.
ஓ, ஓகே.
எல்லாம் சொல்லுவாங்க, அண்ணனை சப்ளிமெண்ட்டை சாப்பிட வச்சுட்டா போதும், ஒரு குழந்தைய சாப்பிட வைக்கிறவங்க அந்த மாதிரி தான்.
ம்.
அழுது அடை பிடிச்சி, அண்ணே அண்ணே எனக்கு வேண்டாப்பா, என் பொண்டாட்டி வந்து கூழ் வச்சிருக்கா, நான் போய் குடிக்க போகிறேன், நான் போய் சாப்பிட போகிறேன் அப்படிதான் இருப்பார்.
ஃபுல்லாமே நேச்சுரல் ப்ரோட்டீன்ஸாக எடுத்துவாங்க.
நேச்சுரல் தான் அவர். அவரை மாதிரி எனர்ஜெட்டிக் பர்சனை பார்க்க முடியாது. படத்தில் எப்படி இருக்காரோ அதுதான் ரியல். அவர் பிடிச்சி எல்லாரையும் கலாய்ப்பார், ரொம்ப ஜாலியாக இருப்பார். எக்ஸசைஸை வந்து ஃபியர்லெஸ்ஸாக பண்ணக்கூடிய பர்சன் அவர், ரொம்ப லவ் பண்ணி பண்ணக்கூடிய பர்சன்.
ஓகே.
சூரியனா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரை மாதிரி ஒரு ஆக்டர் நான் பார்த்ததே கிடையாது ஃபிட்னஸில்.
ஆமாம்.
அதை பீட் பண்ணி இப்போ யாராவது பார்க்கணும்னா எனக்கு அவ்வளோ இன்வால்மெண்ட் யாரும் நான் பார்க்கல. தம்பி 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 வா தூங்கு தம்பி, வெயிட்டை போடு தம்பி, தம்பி பண்ணு தம்பி, அண்ணன் அண்ணன் வேணாண்ணே அண்ணன் அவரை நாங்கள் அவங்கள பிடிச்சி இழுத்து வைப்போம் அவரை. ஏன்னா அவரை வெயிட் தூக்க போவார், அவர் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக ஸ்ட்ரென்த்தாக இருப்பார். அவர் ஜெனட்டிக்கலி கிஃப்டட் அண்ணன், இல்லை நல்ல will power அண்ணன், வெரி இன்னசென்ட் ஆக்சுவலி.
ம்.
அண்ணன் என்னடா தம்பி அப்படின்னா, ஆனால் அவர் நிறைய பேரை கலாய்ப்பார், ஆனால் அவர் கொஞ்சம் இதாக இன்னசென்ட்டாக இருப்பார். ஆனால் ஈஸியாக வந்து நம்ம சொல்கிறத கேட்டு பண்ணுவார், பக்காவாக இருப்பார்.
டயட்லாம் மெயின்டைன் பண்ணிடுவார்.
அண்ணன்ட்ட ஒரு கெட்ட பழக்கம், அண்ணன்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது.
புரோட்டாலாம் சாப்பிடாம.
அண்ணன் வந்து gym, ஃபேமிலி, படம், ஆக்டிங், அந்த அதை நிறைய கற்றுக்கலாம் நம்ம.
ம்.
ஸோ அந்த மாதிரி பர்சனு. அதோட சூப்பர் பர்சன் அப்படிங்கிற எனக்கு வந்து அந்த ஃபிட்னஸை இன்னும் இந்த ஏஜ் ஆகிட்டரில் எடுத்துகிட்டு போகிற ஒரே ஆள் அப்படின்னா சமுத்திரகனி அண்ணா.
ஓ ஓகே.
5 மணிக்கெலாம் வந்துடுவார். அவர் ஜிம்மை திறந்தா உள்ளே இருப்பார். அவர் சார் வந்து ஒரு டைம் இருந்தால் ஜிம்மில் தான் இருப்பார். அவர் வேற மாதிரி ஒரு கேரக்டர்.
வேற யாராவது?
அண்ணாவும் வந்து நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு, ஃபிட்னஸ் சூப்பராக பண்ணக்கூடிய பர்சனு.
ம்.
சொன்னால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார் அவர். அப்புறம் சிங்கர் கிறிஷ் இருக்கார்.
ஆ.
அவர் சிங்கம் படத்துக்கு நான் ரெடி பண்ணேன். சிங்கம்ல போலீஸார் வரல, அப்போ நான் தான் அவளை ஃபிட்னஸ் பண்ணேன்.
ஓ ஆமாம், போலீஸ்ல ஆமாம்.
அப்புறம் அவன் அண்ணா சார் வந்து எப்படின்னா சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் gym வந்துட்டாருன்னா பண்ணிடுவார். கொஞ்சம் லேசி தான், அவர் புஷ் பண்ணி இழுத்துட்டு வரணும். அவர் நல்லா ஃபுட் ஹேபிட்டில் கரெக்டாக இருப்பார். அவங்களாம் வந்து எப்படி சொல்கிறதுனா, சார் இந்த ஃபுட்டை சாப்பிடணும் சார், இதான் சொன்னால் சூப்பராக இருப்பார். ஸோ அது மாதிரி அவங்களாம் வந்து நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் அதுல்யா வருவாங்க. ஆக்டர் அதுல்யான்னு சொல்லிட்டு ஆக்டர் இருக்காங்க, அவங்க வருவாங்க, அவங்க நல்லா பண்ணுவாங்க.
ஆ.
அப்புறம் விஜய் டிவியில் ஒரு சில ஆக்டர்ஸ், சாரி விஜய் டிவி சேனலில் வரக்கூடிய ஆக்டர்ஸ் நிறைய பேர் வருவாங்க.
ஓகே.
அதில் ஒரு கார்த்திக்னு ஒரு ஆக்டர் ஒருத்தர் இருப்பார்.
ஆ ஆ. ஓகே.
ஸோ ஃபேராக இருப்பார் கரெக்டாக, அவர் வருவார், அவரெல்லாம் ட்ரெயின் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அது மாதிரி நிறைய பீப்புள் நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து எனக்கு எந்த ஒரு ஆக்டர்ஸ் மேலே எனக்கு வந்து அந்த மாதிரி தோணலை. ஆனால் எனக்கு ஆசை இருக்குது.
யாரை ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்னு ஆசை?
எனக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து எனக்கு யாரை ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறதால எனக்கு வந்து சிம்பு சாரை வந்து பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண ஆசை.
ஓகே.
எனக்கு ஒரு ட்ரீம் இருக்குது.
ம்.
சிம்பு சாரை வந்து இந்த ஃப்ரேமில் இது மாதிரி நிப்பாட்டணும் அப்படின்னு ஒரு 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 எய்ம் இருக்குது.
ம்.
அதுக்கு நான் இப்போ தான் அவர் பார்ப்பேன், அவரோட இன்வால்மெண்ட்டை பார்ப்பேன். அப்புறம் அதை விட எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிது அப்படின்னா தனுஷ் சார். ஏன்னா அவரை பார்த்தா நான் சிக்ஸ் பேக் ரொம்ப இம்ப்ரெஸ். நான் பொல்லாதவன், என் பேரே பொல்லாதவன் தான் கூப்பிடுவாங்க.
ஆ.
அவரை மாதிரி தான் பண்ணுவேன். சுல்லான்லாம் படம் பார்த்துக்கிட்டு அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்.
எனக்கு மெயினாக இப்போ யாரை ட்ரெயின் பண்ண கேட்டிங்க அப்படின்னா வந்து சிம்பு சாரை பண்ணணும், அப்புறம் வந்து தனுஷ் சாரை பண்ணணும்.
ஓ.
இந்த எனக்கு தெரிஞ்சு அப்புறம் இந்த ஒரு டைம் இந்த பரத் 555 சொல்லிட்டு ஒரு படம் பண்ணார்.
ஆ ஆ தெரியும்.
Bharath actor Bharath body muscle building பண்ணி.
ம்.
எனக்கு அதை தாண்டி இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா, ஏன்னா மற்ற ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து வேற மாதிரி. ஆனால் இதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபிட்னஸ் நல்லா செட் ஆகும். ஏன்னா அதர்வாலாம் காமிச்சிட்டாங்க, இவரும் வந்து சிம்பு சாரும் சிக்ஸ் பேக் காமிச்சிட்டாரு, தனுஷ் சாரும் காமிச்சிட்டாரு.
ஆ.
ஆனால் அவங்க இப்போ அவங்களோட மெஜாரிட்டி தாண்டி அவங்கள வந்து மல்டிபிள் ரோலில் பண்ண வைக்க முடியும். இப்போ விஜய் சார்னா பார்த்தீங்கன்னா நீ வந்து அந்த ஃபிட்னஸ் பண்ணாங்கன்னா அது வரைக்கும் அவங்கள ஃபிசிக் காமிச்சது கிடையாது. அப்புறம் ரஜினி சாரையும் அப்படி காமிச்சது கிடையாது. அவங்கள இப்போ காமிச்ச நினைச்சாலும் அவங்க ஸ்டைல் வேற. இப்போ அப்புறம் வேற ஆக்டர் பார்த்தீங்கன்னா வந்து அதர்வா வந்து வெரி சிம்பிளாக காமிச்சிட்டு போயிட்டாரு. ஜெயம் ரவியும் அந்த மாதிரி வந்து அந்த ஃபிசிக்கை காமிச்சு பண்ணக்கூடிய பர்சன் கிடையாது. இதில் ரொம்ப அப்படியே எல்லா கேரக்டர்லையும் பூந்து விளாடக்கூடிய பர்சன் சார்னா எனக்கு தெரிஞ்சு தனுஷ் சாரும் சிம்பு சாரும் எனக்கு ஹோப் இருக்குது.
ம்.
கண்டிப்பாக சான்ஸ் கிடைச்சா பண்ணுவேன். மற்ற எல்லாருமே ப்ரூஃப் பண்ணிட்டாங்க.
ஸோ this R that மாதிரி ஒரு செக்மெண்ட் போயிடலாம். ஸோ வே ப்ரோட்டீனா நேச்சுரல் ப்ரோட்டீனா?
நேச்சுரல் பாடி தான் பெஸ்ட்டு.
கார்டியோவா வெயிட் ட்ரைனிங்?
கார்டியோ,
மிஷின்ஸா free weights?
free weights,
Pre work out சப்ளிமெண்ட்ஸா இல்லை black coffee?
black coffee is best.
Morning work out, evening work out?
Morning.
Protein ஷேக்கா solid ஃபுட்டா?
Food best.
High reps low weight, low reps high weight?
High reps low weight is best.
Home work அவுட்டா gym work அவுட்டா?
எப்படி சொல்ல, depends life style.
Natural body building, supplement base?
Natural is best. Supplement maximum avoid பண்ணிக்கலாம்.
இன்ஃப்ளூயன்சர் அட்வைஸா இல்லை இது certified trainer advice?
Certified trainer service best.
Egg ஒயிட்டா ஹோல் எக்கா?
Whole egg.
6 meals அ டேவா 3 மீல்ஸ் அ டேவா?
3 meals healthy.
Long term டயட்டில் வந்து வெஜ் எடுத்துக்கலாமா நான்வெஜ் எடுத்துக்கலாமா?
ஒரு ஹெல்த்தி லைஃப்பில் இருக்கணும்னா நீங்கள் நான்வெஜ் சொல்லுவீங்களா, வெஜிடேரியன் சொல்லுவீங்களா ஃபுட் எடுத்துக்கிறதா?
ஓகே, இப்போ ஃபைனலாக ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் பண்ணோன்னா நான்வெஜ்ஜா இல்லை வெஜிடேரியனா?
வெஜிடேரியன்.
ஸோ நிறைய விஷயங்கள் பாடி பில்டிங் பற்றியும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பற்றியும் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப thank you sir.
Thank you.